பசுமை வணக்கம் அன்பர்களே. இன்று நாம அரசு நூலகம் யானைமலை ஒத்தக்கடையில் உள்ள அரசு நூலகத்துல மூலிகை பண்ணை வைக்கிறோம். அது என்னப்பா மூலிகை பண்ணை? இன்னைக்கு நம்ம வந்து மருந்து மாத்திரை, அலோபதி மருந்து மாத்திரை அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டது இந்த இலை, கொலை, செடி, கொடி தான். அதனாலே நோய்கள் குறைவா இருந்தது. அதுக்காகவே நம்ம நூலகர் சித்ராமாவும் ரஃபிக் ராஜா அவர்களும் கேட்டுக்கிட்டதுக்காக இன்னைக்கு ஆஹ் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம நூலகத்துல மூலிகை பண்ணைகள் வைக்கிறோம். இதுல வந்து நொச்சி, ஆடாதோட, சர்க்கரை கொல்லி, இன்சுலின், இது போக துளசி, ரணகல்லி போன்ற ஒரு இருபது வகையான மூலிகை செடிகளை வைக்கிறோம். நூலகத்துக்கு வரக்கூடிய அன்பர்கள் ஆஹ் நூல்களை மட்டும் படிக்காம இங்க இருக்கிற மூலிகையில தங்களுக்கு தேவையான மூலிகைகள் எதுன்னு கேட்டு நீங்க மூலிகையிலும் பறித்து கொண்டு இதுலயும் இதை உணவா எடுத்து நோய்களை குறைத்துக் கொள்ளுமாறு நம்ம நூலகர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். பசுமை நன்றிகள். மூரா பாரதிதாசன், பசுமை செயல்பாட்டாளர்.